அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான கண்டுபிடித்தவர்கள் யார் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு அறுபது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, செல்லை கண்டறிந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, செல்லை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ராபர்ட் ஹூக். செல்லை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். அடுத்த வினா, செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ராபர்ட் பிரவுன். செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யாருன்னா ராபர்ட் பிரவுன். அடுத்த வினா, புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் யார்? புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா, புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பர்கின்ஜி. புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் பர்கின்ஜி. அடுத்த வினா, கூழ்ம துகள்களின் தொடர் ஒழுங்கில்லா இயக்கத்தை பிரவுனியன் இயக்கம் என கண்டறிந்தவர் யார்? கூழ்ம துகள்களின் தொடர் ஒழுங்கில்லா இயக்கத்தை பிரவுனியன் இயக்கம் கண்டறிந்தவர் யார்னா ராபர்ட் பிரவுன். அடுத்த வினா, இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் யார்? இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சார்லஸ் டார்வின். இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் சார்லஸ் டார்வின். ஆறாவது வினா, எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்தவர்கள் யார்? எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இருவரும். எர்னஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் நல். இவங்க ரெண்டு பேரும் தான் எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டுபிடிச்சாங்க. அடுத்த வினா, பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை option B Anton van Leeuwenhoek. பாக்டீரியாவை கண்டறிந்தவர் ஆண்டன் வான் லூவன்ஹூக். எட்டாவது வினா, ரோபோவின் தந்தை யார்? ரோபோவின் தந்தை யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐசக் அசிமோ. ரோபோவின் தந்தை ஐசக் அசிமோ. ஒன்பதாவது வினா, நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை மூன்று வகைகளாக பிரித்தவர் யார்? நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை மூன்று வகைகளாக பிரித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வார்மிங். நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை மூன்று வகையாக பிரித்தவர் யார்னா வார்மிங். பத்தாவது வினா, ஐந்துலக வகைப்பாட்டை கொடுத்தவர் யார்? ஐந்துலக வகைப்பாட்டை கொடுத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆர்எச் விட்டேக்கர். ஐந்துலக வகைப்பாட்டை கொடுத்தவர் ஆர்எச் விட்டேக்கர். பதினோராவது வினா, விலங்கியலின் தந்தை யார்? இது ஒரு முக்கியமான வினா. விலங்கியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி அரிஸ்டாட்டில். விலங்கியலின் தந்தை அரிஸ்டாட்டில். பன்னெண்டாவது வினா, சிற்றினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? சிற்றினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஜான் ரே. சிற்றினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஜான் ரே. பதிமூன்றாவது வினா, மருத்துவத்தின் தந்தை யார்? மருத்துவத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹிப்போகிராட்டஸ். மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிராட்டஸ். பதினாலாவது வினா, தாவரங்களுக்கு உணர்வு உண்டு என்று கிரைசோகிராப் கருவி மூலம் கண்டறிந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. தாவரங்களுக்கு உணர்வு உண்டு என்று கிரைசோகிராப் கருவி மூலம் கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜேசி போஸ். அடுத்த வினா, டிஎன்ஏ அமைப்பு பற்றி கூறியவர் யார்? டிஎன்ஏ அமைப்பு பற்றி கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வாட்சன் மற்றும் கிரீக். டிஎன்ஏ அமைப்பு பற்றி கூறியவர் வந்து வாட்சன் மற்றும் கிரீக். பதினாறாவது வினா, நுரையீரல்களில் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? நுரையீரல்களில் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மார்செல்லோ மால்பீஜி. அடுத்த வினா, சூடோமோனாஸ் பாக்டீரியாவை கொண்டு எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் யார்? சூடோமோனாஸ் பாக்டீரியாவை கொண்டு எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் டாக்டர் ஆனந்த் மோகன் சக்கரவர்த்தி.
அடுத்த வினா, உடலுறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் யார்? உடலுறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, Option B Jean Baptiste Lamarck. உடலுறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க். தடுப்பூசியை கண்டறிந்தவர் யார்? தடுப்பூசியை கண்டறிந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எட்வர்ட் ஜென்னர். தடுப்பூசியை கண்டறிந்தவர் எட்வர்ட் ஜென்னர். இருபதாவது வினா, மலேரியா ஒட்டுண்ணி அனாபிலஸ் பெண் கொசுவில் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? மலேரியா ஒட்டுண்ணி அனாபிலஸ் பெண் கொசுவில் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை option C sir Ronald Ross. அடுத்த வினா, பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை option B doctor Salim Ali. பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் சலீம் அலி. இருபத்தி ரெண்டாவது வினா, எண்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் யார்? எண்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி போர்ட்டர். எண்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் யார்னா போர்ட்டர். இருபத்தி மூணாவது வினா, மிதத்தல் விதியை கூறியவர் யார்? மிதத்தல் விதியை கூறியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. மிதத்தல் விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்கிமிடிஸ். மிதத்தல் விதியை கூறியவர் ஆர்கிமிடிஸ். இருபத்தி நாலாவது வினா, மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மைக்கேல் ஃபாரடே. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யாருன்னா மைக்கேல் ஃபாரடே. இருபத்தி அஞ்சாவது வினா, ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி லவாய்சியர். ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் லவாய்சியர். இருபத்தி ஆறாவது வினா, குவாண்டம் கொள்கையை கூறியவர் யார்? குவாண்டம் கொள்கையை கூறியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. குவாண்டம் கொள்கையை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை option B Max Planck. Quantum கொள்கையை கூறியவர் மார்க்ஸ் பிளாங்க். இருபத்தி ஏழாவது வினா, நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்? நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி டி புஷ்னல். நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் டி புஷ்னல். இருபத்தெட்டாவது வினா, அணு கொள்கையை கூறியவர் யார்? அணு கொள்கையை கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. அணு கொள்கையை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜான் டால்டன். அணு கொள்கையை கூறியவர் ஜான் டால்டன். அடுத்த வினா, புரோட்டான்களை கண்டுபிடித்தவர் யார்? புரோட்டான்களை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கோல்ட்ஸ்டீன். புரோட்டான்களை கண்டுபிடித்தவர் கோல்ட்ஸ்டீன். முப்பதாவது வினா, அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு செய்தவர் யார்? அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை option C F W Went. அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு செய்தவர் வந்து எஃப் டபிள்யூ வெண்ட். முப்பத்தோராவது வினா, தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். தொலைபேசியை கண்டுபிடித்தவர் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். முப்பத்தி ரெண்டாவது வினா, மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டுபிடித்தவர் யார்? மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஓயர்ஸ்டேட். மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டுபிடித்தவர் ஓயர்ஸ்டேட். முப்பத்தி மூன்றாவது வினா, டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் யார்? டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை option B Alec Jeffreys. D N A விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் வந்து அலெக் ஜெஃப்ரா. வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை option D J M Kantsperger. அடுத்த வினா, கதிரியக்க கார்பன் சி ஃபோர்டீன் காலமுறையை கண்டுபிடித்தவர் யார்? கதிரியக்க கார்பன் சி ஃபோர்டீன் காலமுறையை கண்டுபிடித்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை option B W F Liebig. முப்பத்தாறாவது வினா, ஓம் விதியை கூறியவர் யார்? ஓம் விதியை கூறியவர் யார்?
இதற்கான சரியான விடை option C George Simon Ohm. Ohm விதியை கூறியவர் ஜார்ஜ் சைமன் ஓம். முப்பத்தி ஏழாவது வினா, இந்திய அணுக்கருவியலின் தந்தை யார்? இந்திய அணுக்கருவியலின் தந்தை யார்? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹோமி பாபா. இந்திய அணுக்கருவியலின் தந்தை ஹோமி பாபா. முப்பத்தெட்டாவது வினா, மின்னல் என்பது மின்னாற்றல் விளைவு என்று கண்டறிந்தவர் யார்? மின்னல் என்பது மின்னாற்றலின் விளைவு என்று கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெஞ்சமின் பிராங்க்லின். மின்னல் என்பது மின்னாற்றலின் விளைவு என்று கண்டறிந்தவர் பெஞ்சமின் பிராங்க்லின். முப்பத்தொன்பதாவது வினா, மாறா விகித விதியை கூறியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. மாறா விகித விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜோசப் பிரவுஸ்ட். மாறா விகித விதியை கூறியவர் ஜோசப் பிரவுஸ்ட். நாற்பதாவது வினா, பீரியான் என்ற பதத்தினை உருவாக்கியவர் யார்? பீரியான் என்ற பதத்தினை உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. பீரியான் என்ற பதத்தினை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை option C Stanley P Prusiner. Virion என்ற பதத்தினை உருவாக்கியவர் பி பிரியூஸ்னர். அடுத்த வினா, அமைதிப்பட்டு அதாவது அகிம்சை பட்டுவை கண்டறிந்தவர் யார்? அமைதிப்பட்டு அல்லது அகிம்சை பட்டுவை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி குசுமா ராஜையா. அகி அமைதிப்பட்டு அல்லது அகிம்சை பட்டுவை கண்டறிந்தவர் வந்து குசுமா ராஜையா. நாற்பத்தி ரெண்டாவது வினா, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வாட்டேயர். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் வாட்டேயர். அடுத்த வினா, புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யார்? புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி ஐசக் நியூட்டன். புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் ஐசக் நியூட்டன். நாற்பத்தி நாலாவது வினா, எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, option A J J Thomson. எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் ஜே ஜே தாம்சன். நாற்பத்தஞ்சாவது வினா, வேதியியலின் தந்தை யார்? வேதியியலின் தந்தை யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாயில். வேதியியலின் தந்தை பாயில். அடுத்த வினா, வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சுல்தான் இஸ்மாயில். வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்னா சுல்தான் இஸ்மாயில். நாற்பத்தி ஏழாவது வினா, பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி வில்லியம் எஸ்காட். பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்னா வில்லியம் எஸ்காட். நாற்பத்தெட்டாவது வினா, சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜோசப் ஆஸ்பிடின். சிமெண்டை கண்டுபிடித்தவர் ஜோசப் ஆஸ்பிடின். நாற்பத்தொன்பதாவது வினா, நவீன வேதியியலின் தந்தை யார்? நவீன வேதியியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ லவாய்சியர். நவீன வேதியியலின் தந்தை வந்து லவாய்சியர். ஐம்பதாவது வினா, நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜேம்ஸ் சாட்விக். நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக். அடுத்த வினா, பாக்டீரியாவியலின் தந்தை யார்? பாக்டீரியாவியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ ராபர்ட் கோச். பாக்டீரியாவியலின் தந்தை ராபர்ட் கோச். ஐம்பத்தி ரெண்டாவது வினா, நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யார்? நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கரோலஸ் லின்னேயஸ். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை வந்து கரோலஸ் லின்னேயஸ். ஐம்பத்தி மூன்றாவது வினா, இரண்டு சொல் பெயரிடுதலை அறிமுகப்படுத்தியவர் யார்? இரண்டு சொல் பெயரிடுதலை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காஸ்பார்டு பாகின். அதை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னா கரோலஸ் லின்னேயஸ். ஐம்பத்தி அஞ்சாவது வினா, கண்ணாடி இலை ஒளியியலின் தந்தை யார்? கண்ணாடி இலை ஒளியியலின் தந்தை யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நரீந்தர் கபானி. கண்ணாடி இழை ஒளியியலின் தந்தை நரீந்தர் கபானி. ஐம்பத்தாறாவது வினா, தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஹான்ஸ் லிப்பர்ஷே. தொலைநோக்கி வந்து ஹான் லிப்பர்ஷேவால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஐம்பத்தி ஏழாவது வினா, பார்கிசின் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. பார்கிசின் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எட்மண்ட் அலெக்சாண்டர். பார்கிசின் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் எட்மண்ட் அலெக்சாண்டர். ஐம்பத்தெட்டாவது வினா, முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? அதே கொஸ்டின் தான் திரும்ப வந்திருக்கு. முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? இதற்கான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி எட்மண்ட் அலெக்சாண்டர். ஐம்பத்தொன்பதாவது வினா, பென்சிலினை கண்டறிந்தவர் யார்? பென்சிலினை கண்டறிந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. பென்சிலினை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். பென்சிலினை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். கடைசி வினா, கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹென்றி பெக்கோரல். கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் ஹென்றி பெக்கோரல்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான கண்டுபிடித்தவர்கள் யார் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு அறுபது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.